அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்கள் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நேரமாக எந்தெந்த விஷயங்கள் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் மிக வலுவாக சுக்கரன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக அமரப்போகிறாருங்க சுக்கரன் ஏழிலுக்கு வருவது எதிர்பார்ப்புகள் தையும் பூர்த்தி செய்யக்கூடிய மிக அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது சுக்கிரனின் சுப பார்வை சப்தம பார்வை ஜென்ம ராசியின் மீது வலுவாக கிடைக்கிறது சுக்ரனினுடைய ஜென்ம பார்வை காரணமாக இந்த தருணத்தில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாக பல்வேறு வகையான நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாகவும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது எனவேதான் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல புதிய அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உண்டு ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கரன் நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்வது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்கரன் சமகிரகமாக தான் இருக்கிறார் எனவேதான் அவர் சப்தமஸ்தானத்திற்குள் வருவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் சுக்கரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது அற்புதமான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கூட பாருங்க அந்த வகையில் பார்க்கும் போது தற்போது குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்குள் மாறி சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சுபத்துவ பாதையில் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் வர வரப்போகிறாருங்க பொதுவாக சுக்கரன் இயற்கையிலே சுபகிரகமாக இருந்தாலும் பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை அள்ளி கொடுப்பார் ஆனால் தற்போது இந்த வேளையில் சுபதுப பாதையில் தனித்து வளம் வரக்கூடிய வேளையில் சப்தமஸ்தானம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் இன்றி மிக சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான நேரமாக கடகராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் உறுதி சப்தம சஞ்சார காலகட்டம் என்பது அற்புதமான அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் மற்ற இடங்களை காட்டிலும் சுக்கரன் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவான வளர்ச்சியும் வெற்றியும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது அது மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம் இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் மிக சிறப்பாக கிடைக்குங்க நண்பர்களின் வட்டாரமும் மிகப்பெரிய அளவுல விரிவடையும் சுக்கரன் சப்தமத்திற்குள் வரக்கூடிய இதே வேளையில் மிக வலுவாக ஜென்மத்தில் வேற்றிருக்க செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறார் அது மட்டுமல்லாது பஞ்சமத்தில் புதன் பக்ர நிவர்த்தி பெற்று அமர்கிறாருங்க இந்த இரண்டு நிகழ்வும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது புதனின் பக்ர நிவர்த்தியும் செவ்வாயின் பக்ர பயிற்சியும் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க மிக விரைவில் ஆறில் அமரப்போகிறார் எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டி பல நல்ல புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான பல இனிமையான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு தைரிய ஸ்தானத்தை போற்ற கேது வலுப்படுத்துகிறாருங்க பாகியஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் இடத்தை ராகு வலுப்படுத்துகிறார் லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் அங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் பாதிப்பு இல்லை ஆனால் அதே வேளையில் சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சில அலைச்சல்கள் அதிகரிக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை ஆனால் இறுதி காலகட்டத்தில் அஷ்டம சனியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பெரிய பெரியளவுல சிரமம் ஏற்படுத்த மாட்டார் ஏனென்றால் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரன் மிக வலுவாக சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை எதை செய்தாலும் யோசித்து செய்யக்கூடிய உங்கள் பணிகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகை வகையாக அமைவதற்கான நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிச்சயமாக சுக்கரன் அள்ளி கொடுக்கிறாருங்க பொதுவாக ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை தள்ளி கொடுப்பார் அதில் ஒரு இடமான ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதுதான் இவ்வளவு சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் மிக பெரிய அளவில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது சனி பகவானும் சாதகமான ஒரு அமைப்பிற்கு மிக விரைவில் மாறப்போகிறாருங்க எனவே உத்தியோக ரீதி சங்கடம் நிறைந்த விஷயங்கள் நிச்சயமாக மாறும் தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பமாக பல்வேறு விஷயங்களை மேற்கொண்ட சூழல் அனைத்துமே இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்க போகிறது எனவே இது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான நேரமாக புதிய வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்ற காட்டிலும் கலைத்துறையில் மத்திய மாநில அரசின் விருதுகள் பல்வேறு வகையான பாராட்டுகள் பெயர் புகழ் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைக்குங்க அரசியல் சார்ந்த பணிகளிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு மேலும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் மிக வலுவாக கிடைக்கிறது ஆடை ஆபரண சேர்க்கையும் புதிய முதலீடுகளை வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல பணிகளை சொல்லி அடிக்கக்கூடிய வகையில் வெற்றியும் புதிய வாய்ப்பும் அற்புதமாக அமையும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குறும்ப உறவுகள் பலப்படும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்களை கூட தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு சுக்கர பெயர்ச்சியின் காரணமாக நிறைவாக ஐந்தாம் தேதி முதல் அமைகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக் கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் பல்வேறு வகையான தடைகள் தங்களுடைய வாழ்வில் இருந்து அகன்று புதிய வாய்ப்பும் உச்சி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கரன் உதிப்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு